இன்று யாழ் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த கவனயீர்ப்பு போராட்டத்தினை tamil தேசிய மக்கள் முன்னணி ஏற்பாடு செய்திருந்தது.
சுண்டிக்குளம் பகுதியில் மீள்குடியேற்றம் இடம்பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இந்திய மீனவர்களின் அத்துமீறலை தடுத்து நிறுத்த கோரியும் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் காணி சுவீகரிப்பு நடவடிக்கைகளை நிறுத்தக் கோரியும் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினர்.
தென்னிலங்கையினுடைய மீனவர்கள், குறிப்பாக ரோலர் மீனவர்களுடைய ஆக்கிரமிப்பு காரணமாக எமது பிரதேசத்துக்கு உட்பட்ட பல மீன்பிடி தொழிலாளர்கள் லட்சக்கணக்கில் தங்களுடைய சொத்துக்களை இழந்து தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
சுண்டிக்குளம் கிராமம் வந்து மீள்குடியேற்றம் செய்யப்படவில்லை. வந்து எங்களோட கடல் வளம் முற்று முழுதாக அழிக்கப்பட்டு கொண்டிருக்குது. இதால வந்து எங்களோட கடற்தொழில் சமூகமே வந்து கூலி தொழில் செய்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமா சகல அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நான் சகல விதமாயும் தெரிவித்த போதும் இன்ற வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை.
மருதங்கேணி பிரதேச செயலகத்துக்கு முன்பாக இடம்பெற்ற இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் tamil தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் எஸ் கஜேந்திரனும் கலந்து கொண்டிருந்தார்.